வணக்கம், welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற டாபிக் புவிசார் குறியீடு. ஓகேங்களா? ஜிஐ அப்படின்னு சொல்லுவாங்க, ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன். ஓகேங்களா? ஸோ தமிழகத்தில் எந்தெந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. ஓகேவா? ஸோ தமிழகத்தில் 2024 இன்ன வரைக்கும் எத்தனை பொருளுக்கு புவிசார் குறியீடு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 61 பொருளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ புவிசார் குறியீடு பட்டத்தில் இரண்டாவது இடம் இந்திய அளவில் வந்து தமிழகம் எடுத்திருக்கு. ஸோ இதுவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிற மாநிலம் அப்படின்னா யூபி. ஓகேங்களா? உத்தரப்பிரதேசம் வந்து 77 பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்று முதல் இடத்துல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ தமிழ்நாட்டில் என்னென்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். வீடியோ அதனால ஃபுல்லாக பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ புவிசார் குறியீடு அப்படிங்கிறது எதுனா, ஒரு பிளேஸ் இருக்கு அப்படின்னா அந்த பிளேஸுக்கு உண்டான ஒரு பொருள். ஓகேங்களா? வேற யாரும் அதனுடைய டூப்ளிகேட் தயாரிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், பிளஸ் அந்த தொழிலை செய்யற அந்த மக்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள், இப்போ ஆரணிப்பட்டு, இந்த ஆத்தூர் வெற்றிலை, இந்த பேரை வேற யாரும் பயன்படுத்தி டூப்ளிகேட்டா சேல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அடுத்தது இந்தியாவில் புவிசார் குறியீடுகள் சட்டம் 1999 நிறைவேற்றப்பட்டுச்சு. ஓகேங்களா? 1999 நிறைவேற்றப்பட்டு செப்டம்பர் 2003 தான். ஓகேங்களா? செப்டம்பர் 2003 இருக்கு பாருங்க. ஸோ இதுல தான் நடைமுறைக்கு வந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்தியாவோட முதல் புவிசார் குறியீடு. ஓகேங்களா? இந்தியாவுல முதல் புவிசார் குறியீடு அப்படிங்கிறது எந்த இது வாங்குச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா டார்ஜிலிங் தேநீர். ஓகேங்களா? டார்ஜிலிங் தேநீர் அப்படிங்கிறதா இந்தியாவுல முதல் புவிசார் குறியீடு பெற்ற பொருள் 2004 வாங்குச்சு. தமிழகத்துல முதல் புவிசார் குறியீடு பெற்ற பொருள் அப்படின்னா அவங்களுக்கு வந்து காஞ்சிபுரம் பட்டு. ஸோ 2005 புவிசார் குறியீடு அப்படிங்கிறாங்க. இந்த புவிசார் குறியீடு எல்லாமே வேலிடிட்டி உண்டானது 10 வருடம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்க வந்து ரினியூவல் பண்ணிக்கணும். 10 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க ரினியூவல் பண்ணிக்கணும். ஸோ அவ்வளோதான். அடுத்தது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஒன் பை ஒன்னா 61 பொருள்களையும் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பொருள் என்ன? ஆரணி பட்டு. ஸோ இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம். ஓகேங்களா? ஸோ ஆரணி பட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தது. அடுத்தது பாருங்க, ஆத்தூர் வெற்றிலை இருக்கா, அப்புறம் உடன்குடி பனங்கருப்பட்டி, கோவில்பட்டி கடலை மிட்டாய், ஆத்தூர் வெற்றிலையும் உடன்குடி பனங்கருப்பட்டி, கோவில்பட்டி கடலை மிட்டாய், இது எல்லாமே உங்களுக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தது. ஸோ அடுத்தது ராமநாதபுரம் குண்டு மிளகாய், இது ராமநாதபுரம் தான். அடுத்தது இலவம்பட்டி முள்கத்திரி, ஸோ இது வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தது. ஸோ அடுத்தது கிழக்கிந்திய தோல் தொழிற்சாலை, இது திருச்சியில இருக்கு. ஓகேங்களா? ஸோ திருச்சி மற்றும் திண்டுக்கல் சேர்ந்தது. அடுத்தது கொடைக்கானல் மலைப்பூண்டு, சிறுமலை வாழைப்பழம், பழனி பஞ்சாமிர்தம், விருப்பாச்சி மலைவாழை, திண்டுக்கல் பூட்டு, இது எல்லாமே திண்டுக்கல் பகுதி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்ன இருக்கு அப்படின்னா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, சோழவந்தான் வெற்றிலை, மதுரை சுங்குடி சேலை, மதுரை மல்லிகை, இது எல்லாமே மதுரை மாவட்டத்தை சேர்ந்தது, மதுரை மாவட்டத்தை சேர்ந்ததுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஈத்தாமொழி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்ன இருக்கு? ஈத்தாமொழி நெட்டை தென்னை, ஈத்தாமொழி நெட்டை தென்னை இருக்கு. ஸோ இது கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தது. அடுத்தது அதே மாதிரி கன்னியாகுமரி மாராமலை கிராம்பு இருக்கு, கன்னியாகுமரி மட்டி வாழைப்பழம், நாகர்கோயில் கோயில் நகைகள், மயிலாடி கற்சிற்பம், மார்த்தாண்டம் தேன், இதெல்லாமே புவிசார் குறியீடு பெற்றது கன்னியாகுமரி மாவட்டத்தில். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஸோ இதுக்கப்புறம் எல்லாமே ஒரு ஒரு லைன்ல தான் இருக்கும், ஈஸியாக போயிடும். ஸோ இதை பாருங்க, ஈரோடு மஞ்சள். ஓகேங்களா? ஸோ ஈரோடு மஞ்சள், பவானி ஜமுக்காலம், இதெல்லாமே ஈரோடு. அடுத்தது ஊத்துக்குளி வெண்ணெய் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தது. அடுத்தது ஊட்டி வர்க்கி ஆர்த்தடாக்ஸ் டீ, இது எல்லாமே நீலகிரி பகுதியை சேர்ந்தது. அடுத்தது கம்பம் பன்னீர் திராட்சை, இது வந்து தேனி மாவட்டம். அடுத்தது காஞ்சிபுரம் பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டம். அடுத்து பாருங்க, காரைக்குடி ஆத்தங்குடி பளிங்கு ஓடுகள், ஆத்தங்குடி டைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க அது. காரைக்குடி கண்டாங்கி சேலை, காரைக்குடி செட்டிநாடு கொட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. மானாமதுரை மண்பாண்டம், இது எல்லாமே சிவகங்கை பகுதியை சேர்ந்ததுங்க. கோயம்புத்தூர் ஈரமாவு அரவைப்பொறி, வெட் கிரைண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது கோவை கோரா பருத்தி புடவை, நகமம் காட்டன் சேலை, பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்தது. இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம். அடுத்தது சீரக சம்பா அரிசி, இது வந்து தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தது. அடுத்தது என்ன இருக்கு, அது கீழே வந்து சேர்த்து பார்த்துடலாம். அது என்ன, தஞ்சாவூர்ல கொஞ்சம் அதிகம். ஓகேங்களா? தஞ்சாவூர் பகுதியில கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத சேர்த்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி வெண்கல படிமங்கள். ஓகேங்களா? சுவாமி மலையோட வெண்கல படிமங்கள், தஞ்சாவூர் கலைத்தட்டு, தஞ்சாவூர் ஓவியம், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் நெட்டி வேலைப்பாடு, தஞ்சாவூர் வீணை, நரசிங்கம்பேட்டை நாகசுரம், நாச்சியார் கோயில் விளக்கு, திருபுவனம் பட்டுப்புடவைகள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து தஞ்சாவூர் மாவட்டம். சேலத்து வெண்பட்டு, சேலம் சுங்கடி சேலை, சேலம் ஜவ்வரிசி, சேலம் ஃபேப்ரிக் துணிகள். ஜவ்வரிசி உங்களுக்கு மரவள்ளி கிழங்கு அங்கே அதிகமாக பயிரிடுறதால உங்களுக்கு அது அங்கே தான் இது. ஓகேங்களா? இது வந்து சேலம் மாவட்ட பகுதிகள் ஃபேப்ரிக் துணிலாம். அடுத்து என்ன இருக்கு? திருநெல்வேலியில செடிபுட்டா சேலைகள் பத்தமடை பாய்க்கு கொடுத்துருக்காங்க. இது திருநெல்வேலி பகுதியை சேர்ந்தது. அடுத்தது தோடா பூந்தையல். ஓகேங்களா? அடுத்தது மகாபலிபுரம் கற்சிற்பம், இது செங்கல்பட்டு பகுதியை சேர்ந்தது மாவட்டம். மணப்பாறை முறுக்கு திருச்சி பகுதி. ஓகேவா? ஸோ அடுத்தது என்ன இருக்கு? ஸோ அடுத்து பாருங்க, மயிலாடுதுறை வேலைப்பாடு மயிலாடுதுறை தான். மயிலாடுதுறை மர வேலைப்பாடுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து மயிலாடுதுறைன்னு வச்சுக்கோங்க. இதை பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதோட முடியுது இந்த பக்கத்தோட. ஸோ ஃபர்ஸ்ட் வாணியம்பாடி பிரியாணி, இது வந்து திருப்பத்தூர் பகுதியை சேர்ந்தது. அடுத்தது உங்களுக்கு என்ன இருக்கு? விருதுநகர் பரோட்டா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, இதெல்லாம் விருதுநகர் பகுதியை சேர்ந்தது, அதாவது மாவட்டம். அடுத்தது ஜடாரி நாமகட்டி திருவண்ணாமலை மாவட்டம். மலபார் மிளகு, இந்த ஆலப்பி பச்சை ஏலக்காய் ஆலப்புழாவில் மட்டும் விளையிறது, இது கேரளா. இதெல்லாம் கேரளா பகுதிகள், இதை விட்டுருங்க. ஓகேவா? சிக்கல் நாயக்கன்பேட்டை கருப்பூர் கலங்காரி ஓவியங்கள். இந்த கலங்காரி அப்படிங்கிறது துணி ஓவியங்கள். ஓகேங்களா? துணி ஓவியங்கள், துணி ஓவியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? துணி ஓவியங்கள். ஸோ இது வந்து கருப்பூர் அப்படிங்கிறது அரியலூர் பகுதி, நான் இருக்கிற ஊர். ஓகேங்களா? ஸோ நான் இருக்கிறதுல ஒரு 2 கிலோமீட்டர் தான் இந்த கருப்பூர் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ சிக்கல் நாயக்கன்பேட்டை தஞ்சை பகுதியில் இருக்கும். அதுவும் பக்கம் தான், பட் அது தஞ்சை மாவட்டத்தில் வந்துடுது. ஓகேங்களா? ஸோ அணக்கரை சைட் போனோம் அப்படின்னா அந்த சிக்கல் நாயக்கன்பேட்டை இருக்கும். கருப்பூருங்கிறது நான் இருக்கிறதுல ஒரு 2 கிலோமீட்டர்ல இருக்கு. ஓகேவா? ஸோ இதோட தமிழ்நாட்டில் 61 பொருளையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அடுத்தடுத்து ஏதாவது அப்டேட்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.